மார்கன் திரை விமர்சனம். தமிழ் சினிமாவில் பல கிரைம் த்ரில்லர் படங்கள் வெளிவந்துள்ளது. அந்த வகையில் தொடர்ந்து வித்தியாசமான கதைக்களத்தை தேர்ந்தெடுத்து நடித்து வரும் விஜய் ஆண்டனி, லியோ ஜான்பால் இயக்கத்தில் மீண்டும் ஒரு வித்தியாசமான களத்தில் மார்கன் என்ற படத்தில் களம் இறங்கியுள்ளார். இந்த கிரைம் த்ரில்லர் மக்களை கவர்ந்ததா இல்லையா, வாங்க பார்க்கலாம். கதைக்களம்: போலீசாக இருக்கும் விஜய் ஆண்டனி படத்தின் ஆரம்பத்திலேயே விஷ ஊசியால் பாதிப்பட்டு காவல்துறையில் இருந்து ஓய்வில் இருக்கிறார். அந்த நேரம் விஜய் ஆண்டனிக்கு நடந்தது போல் ஒரு பெண்ணுக்கு விஷ ஊசி போட்டு கருப்பாகி கொலை செய்கின்றனர். அதனால் விஜய் ஆண்டனி அன்அபிஷியலாக இந்த வழக்கை விசாரிக்க சென்னை வர, அங்கு தமிழறிவு என்ற ஒருவரை சந்தேகத்தின் பெயரில் பிடித்து விசாரணை செய்கிறார். அவரும் விஜய் ஆண்டனி சந்தேகப்பட்டது போலவே அனைத்தையும் செய்ய, அந்த நபருக்கு எதை பார்த்தாலும் அப்படியே ஞாபகம் வைத்துக் கொள்ளும் திறமை இருக்க, பிறகுதான் தெரிகிறது அந்த கொலையை அவர் செய்யவில்லை என்று. பிறகு தமிழறிவு உதவியுடன் அந்த கொலைகாரனை விஜய் ஆண்டனி கண்டுபிடித்தாரா என்பதை மீதி கதை. படத்தை பற்றிய அலசல். விஜய் ஆண்டனி எப்போதும் த்ரில்லர், வித்தியாசமான கதைக்களம் என்றால் அல்வா சாப்பிடுவது போல அவருக்கு. அப்படித்தான் காவல்துறை அதிகாரியாக படம் முழுவதும் ஒரு கேஸை கண்டுபிடிக்க அவர் போராடுவது என நன்றாகவே நடித்துள்ளார். அறிமுகம் நடிகர் தமிழறிவாக வரும் விஜய், விஜய் ஆண்டனிக்கு நிகராக கதாபாத்திரம். இன்னும் சொல்ல வேண்டுமானால் விஜய் ஆண்டனி தாண்டி இந்த கேஸையே அவர்தான் கண்டுபிடித்து தீர்க்கிறார். அதிலும் சித்தர் சக்தி கிடைத்தது, தண்ணீரில் மூழ்கி நடக்காத ஒரு விஷயத்தை தன் ஆன்மா மூலம் தமிழறிவு பார்ப்பது என ஹாலிவுட் மைனாரிட்டி ரிப்போர்ட் அளவிற்கு ஒரு கான்செப்ட் வைத்துள்ளனர். தொடர் கொலைகள், அதுவும் ஒரே பேட்டர்ன் யார் செய்திருப்பார்கள் என பல சுவாரஸ்யம் இருந்தும் எட்ஜ் ஆஃப் the seat என்று ஒரு காட்சியும் இல்லை. அதிலும் தமிழறிவு கதாபாத்திரம், சித்தர் கான்செப்ட் என செல்ல நாம் எந்த பக்கம் கதையை ஃபாலோ செய்வது என்ற குழப்பமும் சில நேரம் நீடிக்கிறது. படத்தின் மிக பெரும் பலம் ஆரம்பம் முதல் முடிவு வரை விசாரணை நோக்கியே படம் செல்கிறது. ஃப்ளாஷ்பேக் என்று பெரிய காட்சிகள் எல்லாம் இல்லை. அதே நேரத்தில் கிளைமேக்ஸ் இவர்தான் இந்த கொலையை செய்தார் என்று சொல்லுமிடம் மிக மிக அவசரமாக முடித்த ஃபீல். எது எப்படியோ ஒரு முக்கியமான மெசேஜ் உடன் அந்த மெசேஜுக்கு ஏற்ற திரைக்கதையை உண்டாக்கியது சிறப்பு. இசை, ஒளிப்பதிவு அனைத்துமே நன்றாக உள்ளது. கிளாப்ஸ். படத்தின் திரைக்கதை, கிளைமேக்ஸ் ட்விஸ்ட், நடிகர் நடிகை பங்களிப்பு பல்ப்ஸ். இன்னமும் எட்ஜ் ஆஃப் the seat காட்சிகள் இருந்திருக்கலாம். ஏனெனில் அத்தகைய இடம் இருந்தும் மிஸ் செய்துவிட்டனர். இது ரியாலிட்டி படமா இல்லை ஃபேண்டாசி படமா என்ற குழப்பமும் இருக்கிறது. மொத்தத்தில் மார்கன் த்ரில்லர் ரசிகர்கள் கண்டிப்பாக விசிட் அடிக்கலாம்.
Thank you. Next one is 7 நாட்களில் kubera படம் எவ்வளவு வசூல் செய்துள்ளது தெரியுமா? kubera இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் உருவாகி கடந்த வாரம் வெளிவந்த திரைப்படம் kubera. இப்படத்தில் தனுஷுடன் இணைந்து முதல் முறையாக நாகார்ஜுனா மற்றும் ராஷ்மிகா மந்தானா ஆகியோர் நடித்திருந்தனர். இப்படத்திற்கு இசையமைப்பாளர் தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருந்தார். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வெளிவந்த இப்படம் தெலுங்கில் மாபெரும் வெற்றியை அடைந்துள்ளது. ஆனால் தமிழில் படுதோல்வியை சந்தித்துள்ளது. வசூல் இந்த நிலையில் பாக்ஸ் ஆபீஸில் 7 நாட்களை கடந்திருக்கும் kubera திரைப்படம் இதுவரை செய்துள்ள வசூல் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. உலக அளவில் இப்படம் ரூபாய் 110 கோடி வசூல் செய்துள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் ரூபாய் 17 கோடி மட்டுமே வசூல் செய்துள்ள இப்படம் தோல்வியடைந்துள்ளது. Thank you. Next one is DNA. Tamil சினிமாவில் பிரபலமான நடிகராக வலம் வரும் அதர்வாவிற்கு நீண்ட நாட்களுக்கு பின் ஒரு சிறந்த படமாக DNA அமைந்துள்ளது. மான்ஸ்டர் படத்தின் மூலம் ரசிகர்களின் மனம் கவர்ந்த இயக்குநராக மாறிய இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன் இப்படத்தை இயக்கியுள்ளார். இப்படத்தில் அதர்வாவுடன் இணைந்து நிமிஷா சஜயன், ரமேஷ் திலக், பாலாஜி சக்திவேல் ஆகியோர் நடித்திருந்தனர். கடந்த வாரம் வெளிவந்த இப்படத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. நீண்ட நாட்களாக அதர்வாவிடமிருந்து இப்படி ஒரு படத்தை தான் எதிர்பார்த்திருந்தோம் என ரசிகர்கள் படத்தை அனைவரும் பாராட்டினார்கள். வசூல் சிறந்த வரவேற்பை பெற்றுள்ள DNA திரைப்படம் 7 நாட்களில் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் இதுவரை ரூபாய் 4.6 கோடி வசூல் செய்துள்ளது.